Day to day my lifestyle ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் கந்த சஷ்டி விரதம் ஆறு நாள் இருக்கிறவங்க எப்படி பூஜை செய்யணும், என்ன விரதம் எடுக்கலாம், ஆறு நாளும் என்ன நெய்வேத்தியம் வைக்கணும், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, எப்படி விரதத்தை பூர்த்தி செய்யணும் அப்படிங்கிற முழு தகவலும் சொல்கிறேன். ஏற்கனவே ரீல்ஸில் கந்த சஷ்டி விரதம் பற்றி தகவல் கொடுத்துருக்கேன். நிறைய டவுட்ஸ் கேட்டிருக்கீங்க. அது எல்லாத்துக்கும் பதில் சொல்கிற மாதிரி இந்த வீடியோ இருக்கும்னு நினைக்கிறேன். முதல்ல கந்த சஷ்டி விரதம் ஏன் இருக்கிறோம், எதுக்கு இருக்கிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். கந்த சஷ்டி விரதம் அப்படிங்கிறது முருகனோட மிக முக்கியமான விரதத்தில் ஒன்று. இந்த விரதம் ஆறு நாள் இருப்பாங்க. சிலர் கந்த சஷ்டி அன்னைக்கு மட்டும் ஒரு நாள் விரதம் இருப்பாங்க. தீபாவளி முடிஞ்சு வர பிரதமை திதியில தொடங்கி ஆறாவது நாள் சஷ்டி திதி வரைக்கும் கந்த சஷ்டி விரதம், ஏழாவது நாள் திருக்கல்யாணம். ஆறு நாள் விரதம் இருக்கிறவங்க திருக்கல்யாணம் பார்த்துட்டு விரதத்தை முடிக்கணும். ஒரு நாள் விரதம் இருக்கிறவங்க ஆறாவது நாள் சூரசம்ஹாரம் முடிஞ்சு கந்த சஷ்டி அன்னைக்கே சாயங்காலம் விரதத்தை முடிச்சுக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த வருஷம் கந்த சஷ்டி எப்போ வருதுன்னா இருபத்தி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ஆறு நாள் கந்த சஷ்டி. இருபத்தி எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திருக்கல்யாணம். பூஜை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். முடிஞ்சவங்க முதல் நாளே வீடு சுத்தம் பண்ணிடுங்க. இல்லைங்க மொதல் நாள் நாங்கள் நான்வெஜ் சமைச்சிருக்கோம், வீடு சுத்தம் பண்ண முடியாது அப்படிங்கிறவங்க கந்த சஷ்டி அன்னைக்கு முதல் நாள் காலையில் ஆறு மணிக்கு முன்னாடி வீடு சுத்தம் பண்ணிடுங்க. ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே கலசம் வச்சு காப்பு கட்டுறவங்க கட்டிக்கலாம். இல்லைங்க நாங்கள் கலசம் வைக்கல ஆனால் விரதம் இருக்கிறோம் அப்படிங்கிறவங்க முருகனோட படம் வச்சு இல்லை சிலை இருந்தால் வச்சு பூஜை செய்யலாம். ஃபஸ்ட்டு கலசம் வைக்கிறவங்க என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஒரு பித்தளை சொம்பு எடுத்து அதில் சுத்தமான தண்ணி, டேப் வாட்டர், ஃபில்ட்ரு தண்ணி ஊற்றக்கூடாது. அதில் வாசனை பொடி, இதுக்குன்னே நாட்டு மருந்து கடையில் கிடைக்கிது. இல்லைங்க எங்களுக்கு கடைக்கு போகிறதுக்கெல்லாம் நேரம் இல்லை அப்படிங்கிறவங்க ஏலக்காய், பச்சை கற்பூரம், ஜவ்வாது இப்படி உங்ககிட்ட இருக்கிறத போட்டு அதுக்கப்புறம் அதில் ஒரு எலுமிச்சை பழம் போடணும், காய் போடக்கூடாது. அதுக்கு மேலே மாவிலை தர்பை இருந்தால் வச்சுக்கலாம். அதுக்கு மேலே ஒரு தேங்காய் மஞ்சள் தடவி வச்சு சந்தன குங்குமம் வச்சு பூ போட்டு அலங்காரம் பண்ணிக்கோங்க. இதை முருகனாக பாவிச்சு ஆறு நாளும் பூஜை செய்யுங்க. கலசத்தை எப்படி வைக்கணும் அப்படின்னா ஒரு வாழை இலையில பச்சரிசி பரப்பி அது மேலே நல்ல நேரம் பார்த்து இந்த கலசத்தை வச்சுக்கணும். காப்பு கட்டுறவங்க ஒரு வெள்ளை நூலில் மஞ்சள் தடவி விரலி மஞ்சள் கட்டி கலசத்துக்கு முன்னாடி வச்சு பூஜை செஞ்சுட்டு வீட்டில் இருக்கிற பெரியவங்க கிட்ட கொடுத்து கட்டிக்குங்க. இல்லை கோவிலுக்கு போய் கோவில் அர்ச்சகர்கிட்ட கொடுத்து கட்டிக்கலாம். ஆனால் காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே காப்பு கட்டி முடிச்சிடணும். அடுத்து படம் வச்சு பூஜை செய்கிறவங்க என்ன செய்யலாம்னா, முருகனோட படம் அல்லது சிலை சுத்தமாக தொடச்சிட்டு சந்தன குங்குமம் வச்சு பூ போட்டு அலங்காரம் பண்ணி ஒரு மணப்பலகை இல்லைன்னா சிவப்பு கலர் துணி விரித்து அதில் முருகனை வச்சுக்கோங்க. சிலை வச்சிருக்கிறவங்க, வேல் வச்சிருக்கிறவங்க முடிஞ்சால் அபிஷேகமும் பண்ணிக்கலாம். முருகனுக்கு செவ்வரளி பூ, மல்லிகைப்பூ, முல்லை, சாமந்தி இப்படி உங்ககிட்ட என்ன பூ இருக்கோ அதை வச்சு அலங்காரம் பண்ணிக்கோங்க. விரதம் ஆரம்பிக்கிற அன்னைக்கு முதல் நாள் மட்டும் மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சு வச்சு முதல்ல மஞ்சள் பிள்ளையாருக்கு பூஜை செஞ்சுட்டு குலதெய்வத்துக்கு ஒரு தீபம் ஏற்றி விரதத்தை நல்லபடியாக முடிக்கணும்னு வேண்டிக்கோங்க. ஆறு நாளும் மஞ்சள் பிள்ளையாருக்கு பூஜை செஞ்சுட்டு குலதெய்வ விளக்கு ஏற்றிட்டு அப்புறம் முருகனுக்கு பூஜை பண்ணுங்க. தினமும் காலையிலையும் சாயங்காலமும் சட்கோண கோலம் போட்டு ஓம் சரவண பவன் எழுதி நெய் தீபம் ஏற்றணும். தீபத்துக்கு போடுற திரி வாழைத்தண்டு திரி, தாமரைத்தண்டு திரி, பஞ்சு திரி மூணும் சேர்த்து போடுங்க. நாட்டு மருந்து கடையில் திரி கிடைக்கும். முதல் நாள் ஒரு நெய் தீபம், ரெண்டாவது நாள் ரெண்டு நெய் தீபம், இப்படி தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் சேர்த்துக்கிட்டே போகணும். ஆறாவது நாள் ஆறு நெய் தீபம் கந்த சஷ்டி அன்னைக்கு ஏற்றணும். இல்லைங்க நாங்கள் ஆறு நாளும் நெய் தீபம் ஏற்றுறோம் அப்படின்னாலும் ஏற்றிக்கலாம். தினமும் காலையிலையும் சாயங்காலமும் ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் கண்டிப்பாக வைக்கணும். பால், பழம் எது வேணாலும் வைக்கலாம். காலையில் வச்ச நெய்வேத்தியத்தை அப்படியே விட்டுட்டு சாயங்காலமும் பூஜை பண்ணக்கூடாது. சாயங்காலம் ஏதாவது மாற்றி வைக்கணும். பூஜைக்கு வைக்கிற நெய்வேத்தியத்தை விரதம் இருக்கிறவங்க சாப்பிடலாம். நீங்கள் எடுக்கிற விரதத்தை பொறுத்து. மிளகு விரதம், இளநீர் விரதம் இந்த மாதிரி எடுக்கிறவங்க நெய்வேத்தியத்தை சாப்பிட மாட்டாங்க. வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கலாம், இல்லை பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தானமாக கொடுக்கலாம். கந்த சஷ்டி விரதத்தில் ரொம்ப முக்கியமானது கந்த சஷ்டி கவசம் படிக்கிறது. சுத்தமான துணியை விரித்து முருகன் முன்னாடி உக்காந்து பூஜை முடிஞ்ச உடனே கந்த சஷ்டி கவசத்தை படிங்க. இல்லைங்க படிக்க முடியல அப்படிங்கிறவங்க கேட்கலாம், தப்பில்லை. வீட்டில் இருக்கிறவங்க ஓம் சரவண பவன்னு ஒரு நோட்டில் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் ஆறு நாளும் எழுதுங்க. ஏழாவது நாள் நீங்கள் கோயிலுக்கு போகிறப்ப அந்த நோட்டை கோவிலில் கொண்டு போய் வச்சிருங்க. ஒவ்வொரு வேண்டுதலுக்கும் ஒவ்வொரு திருப்புகழ் இருக்குது. நீங்கள் என்ன வேண்டுதல் வைக்கிறீங்களோ அதற்கான திருப்புகழை காலையிலையும் சாயங்காலமும் முருகன் முன்னாடி உக்காந்து படிங்க. அது என்னென்ன திருப்புகழ்ங்கிறத டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கந்தர் அலங்கார பாடல் நாள் என் செய்யும். இந்த பாடலை பூஜை செஞ்சு முடிச்சுட்டு தினமும் ரெண்டு நேரமும் படிங்க.
உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற துன்பங்களை நீக்கி தலையெழுத்தை மாற்றக்கூடிய பாடல் இது. ஆறு நாளும் என்ன விரதம் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். என்ன விரதம் எடுக்கிறது அப்படிங்கிறது அவங்கவுங்க சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தேர்வு செஞ்சுக்கோங்க. ஆறு நாள் விரதம் இருக்கிறவங்க கண்டிப்பாக தினமும் தண்ணி குடிக்கணும். தண்ணி குடிக்காமல் விரதம் இருக்கக்கூடாது. அப்புறம் இந்த விரதத்தில் எந்த விரதம் எடுத்தால் ஆறு நாளும் உங்களால் தொடர்ந்து செய்ய முடியுமோ அந்த விரதத்தை எடுத்துக்கோங்க. என்ன விரதம் எடுக்கலாம் அப்படிங்கிறது சொல்கிறேன். உங்களோட வேண்டுதலை பொறுத்து விரதத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க. இரவு மட்டும் பால் பழம் சாப்பிடலாம். ஏதாவது ஒரு வேளை மட்டும் பால் இல்லைன்னா பழம் சாப்பிடலாம். மூணு வேளையும் பால் இல்லைன்னா பழம் சாப்பிடலாம். என்ன பழம் வேணாலும் சாப்பிடலாம். ஏதாவது ஒரு வேளை மட்டும் இளநீர் இல்லைன்னா துளசி தீர்த்தம் சாப்பிடலாம். ஒரு வேளை மட்டும் இளநீர் சாப்பிட்றவங்க தேங்காய் சாப்பிடலாம், தப்பில்லை. மூணு வேளையும் இளநீர் இல்லைன்னா துளசி தீர்த்தம் சாப்பிடலாம். ஏதாவது ஒரு வேளை மட்டும் சாப்பாடு சாப்பிடலாம். மூணு வேளையும் லேசான உணவுகள், அதாவது இட்லி, தோசை, உப்புமா, இடியாப்பம், இப்படி டிஃபன் ஐட்டம் மட்டும் சாப்பிடலாம். மருந்து எடுக்கிறவங்களுக்கு இந்த விரதம் சரியாக இருக்கும். ஒரு பகல் விரதம், அதாவது காலையிலையும் சாயங்காலமும் பால் பழம் சாப்பிட்டுட்டு மதியம் ஒரு நேரம் மட்டும் சாப்பாடு சாப்பிட்றது. இந்த விரதம் வேலைக்கு போகிறவங்களுக்கு சரியாக இருக்கும். மிளகு விரதம். மிளகு விரதம் எடுக்கிறவங்க முதல் நாள் கந்த சஷ்டி அன்னைக்கு காலையில் பூஜையை முடிச்சுட்டு ஒரு மிளகு சாப்பிடணும். அதே மாதிரி ரெண்டாவது நாள் ரெண்டு மிளகு சாப்பிடணும். மூணாவது நாள் மூணு மிளகு, இப்படி தொடர்ந்து ஆறாவது நாள் ஆறு மிளகு சாப்பிடணும். இதில் இருக்கிறதுலே கடுமையான விரதம் என்னன்னா மிளகு விரதம், இளநீர் விரதம், துளசி தீர்த்தம் எடுக்கிறது. இந்த விரதத்தை தேர்வு செய்கிறவங்க சாப்பாடு, பால் பழம் எதுவுமே சாப்பிடக்கூடாது. நெய்வேத்தியமாக வைக்கிற பால் பழம் கூட சாப்பிடக்கூடாது. நெய்வேத்தியமாக வைக்கிறத வீட்டில் இருக்கிறவங்களுக்கோ இல்லை பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கோ கொடுக்கலாம். உங்களோட வேண்டுதலை பொறுத்து இது நடக்கவே நடக்காது அப்படின்னு நீங்கள் நினைக்கிற ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தால் கடுமையான விரதத்தை எடுத்துக்கோங்க. குழந்தைக்காக வேண்டி விரதம் இருக்கிறவங்க மிளகு விரதம், இளநீர் விரதம், இரவு மட்டும் பால் பழம் சாப்பிட்டு விரதம் இருப்பது, இந்த விரதம் எடுக்கிறது நல்லது. குழந்தைக்காக விரதம் இருக்கிறவங்க செகமாயியுற்ற திருப்புகழ் ரெண்டு நேரமும் முருகன் முன்னாடி உட்காந்து படிங்க. எனக்கு கண்டிப்பா குழந்தை வர வேணும், நீ கொடுக்கணும் அப்படின்னு கேட்டு மனசார படிங்க. இல்ல நான் முருகனுக்காக விரதம் இருக்கிறேன், பூஜை செய்தா போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க மற்ற விரதத்தை எடுத்துக்கோங்க. மருந்து எடுக்கிறவங்க, கர்ப்பிணி பெண்கள், பாலூட்டும் தாய்மார்கள் முடிஞ்ச வரைக்கும் பட்டினி விரதம் இருக்க வேண்டாம், பூஜை செய்யுங்க போதும். என்னால் ஆறு நாள் விரதம் இருக்க முடியாது அப்படிங்கிறவங்க கந்த சஷ்டி அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் பட்டினி விரதம் இருக்கலாம். எந்த விரதம் எடுத்தாலும் விரதம் இல்லைனாலும் முருகனை மனசார நினைச்சா போதும். நீங்க கூப்பிட்ட குரலுக்கு கூப்பிட்ட இடத்துக்கு முருகன் வருவார். இப்போ ஆறு நாளும் என்ன நெய்வேத்தியம் வைக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். முதல் நாள் கந்த சஷ்டி அன்னைக்கு முதல் நாள் கோதுமை கேசரி, ரெண்டாவது நாள் பருப்பு பாயசம், மூன்றாவது நாள் எலுமிச்சை சாதம், நான்காவது நாள் தேங்காய் சாதம், ஐந்தாவது நாள் தேன் தினை மாவு, ஆறாவது நாள் தயிர் சாதம். ஆறாவது நாள் விரதம் முடிக்கிறீங்க அப்படின்னா ஆறு வகை சாதம் செஞ்சும் விரதத்தை முடிச்சுக்கலாம். ஏழாவது நாள் திருக்கல்யாணம் முடிஞ்சு விரதம் முடிக்கிறவங்க கல்யாண விருந்து படையல் போட்டு விரதம் முடிச்சுக்கோங்க. என்னால இவ்வளோ நெய்வேத்தியம்லாம் செஞ்சு வைக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க எளிமையா ரெண்டு வாழைப்பழம் அல்லது ஒரு டம்ளர் பால் வச்சும் வழிபாடு செய்யலாம். நெய்வேத்தியம், பூஜை இதை எல்லாத்தையும் விட முருகனுக்கு நம்ம எந்த அளவுக்கு பாடல் படிக்கிறோமோ அதுதான் ரொம்ப ரொம்ப சிறப்பு. தானம் என்ன கொடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆறு நாள் விரதம் இருக்கிறவங்க கண்டிப்பா ஆறு நாளும் ஏதாவது ரெண்டு ஜீவராசிகளுக்கு தானம் கொடுக்கணும். எறும்பு, காகம், நாய், பசு, மனிதன் இப்படி யாருக்கு வேணாலும் தானம் கொடுக்கலாம். கோவிலுக்கு போனா சன்னியாசிகளுக்கு உணவு வாங்கி கொடுக்கலாம். சுமங்கலி பெண்களுக்கு மங்கள பொருட்களை தானமா கொடுக்கலாம். குழந்தைக்காக வேண்டி விரதம் இருக்கிறவங்க பால் சங்கு தானமா கொடுக்கலாம். முதல் நாள் சஷ்டி பூஜை அன்னைக்கே புதுசா ஒரு பால் சங்கு வாங்கி பூஜையில வச்சிருங்க. அந்த சங்குல தினமும் நெய்வேத்தியமா கொஞ்சம் பால் ரெண்டு நேரமும் ஊத்திக்கோங்க. அந்த பாலை நீங்க குடிக்கலாம், இல்ல வீட்டுல இருக்கிறவங்களுக்கும் கொடுக்கலாம். ஏழாவது நாள் திருக்கல்யாணம் பாக்குறதுக்கு கோயிலுக்கு போறப்போ அந்த பால் சங்க பால் குடிக்கிற குழந்தைங்க வச்சிருக்கிற தாய்மார்களுக்கு தானமா கொடுத்துருங்க. இல்ல உங்க பக்கத்து வீட்டுல தெரிஞ்சவங்க குழந்தை வச்சிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இதை தானமா கொடுத்துருங்க. திருமணத்துக்காக வேண்டி விரதம் இருக்கிறவங்க உங்களுடைய ஜாதகத்தை முதல் நாள் சஷ்டி பூஜை அன்னைக்கு முருகன் முன்னாடி வச்சிருங்க. கல்யாணத்துக்காக வேண்டவங்க கண்டிப்பா திருக்கல்யாணம் பாருங்க. ஏழாவது நாள் பூஜை முடிஞ்சு உங்க ஜாதகத்தை வரன் பார்க்க வெளியே விடுங்க. குலதெய்வம் கோயிலுக்கு போகும்போது கொண்டு போய் வச்சு பூஜை பண்ணிட்டு வந்துருங்க. விரதம் எடுக்கிறவங்க உங்களால முடிஞ்சதை தானம் செய்யுங்க. உங்க விரதத்துக்கு ஏத்த மாதிரி திருப்புகழ் படிங்க ரெண்டு நேரமும். குழந்தை பாக்கியத்திற்கு, திருமண வரன் கூட, சொந்த வீடு அமைய, அரசு வேலை, நல்ல வேலை கிடைக்க, வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைய, வருமானம் பெருக, சொத்து பிரச்சனை தீர, வழக்கு சரியாக, நோய் நீங்க, நினைத்தது நிறைவேற, வேண்டியது கிடைக்க, முருகனை சரணடைய, இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு திருப்புகழ் இருக்கு. அதை டிஸ்கிரிப்ஷன்ல தரேன், பாருங்க. ரெண்டு நேரமும் படிங்க. இப்போ ஆறு நாள் கந்த சஷ்டி விரதம் இருக்கிறவங்க என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாதுன்னு பார்க்கலாம். வீட்டுல அசைவம் சமைக்க கூடாது, சாப்பிடக்கூடாது. இல்ல நாங்க குழந்தைகளுக்கு வீட்டுல இருக்கிறவங்களுக்கு சமைச்சு கொடுத்துதான் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சமைச்சு கொடுத்துட்டு குளிச்சுட்டு முடிஞ்சா வீடு சுத்தம் பண்ணிட்டு விரதத்தை தொடருங்க. கண்டிப்பா புகை மது எடுக்கக்கூடாது, செருப்பு போடக்கூடாது. இல்லை நாங்கள் வேலைக்கு போகணும், செருப்பு போட்டு தான் ஆகணும் அப்படின்னு கட்டாயம் இருக்கிறவங்க போட்டுக்கோங்க. வீட்டில் இருக்கிற மற்ற நேரத்தில் போடாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் ஆறு நாளும் இறப்பு தீட்டுக்கு போகாதீங்க.
காப்பு கட்டி விரதம் இருக்கிறவங்க கண்டிப்பா போகக்கூடாது. குழந்தை பிறந்திருக்கு பார்க்க போறேன், சொந்தக்காரங்க பொண்ணு வயசுக்கு வந்திருக்கு பார்க்க போகணும் அப்படிங்கிறவங்க போங்க. ஆனா சாப்பிடாதீங்க, தண்ணி குடிக்காதீங்க. ஹோட்டல் சாப்பாடு முடிஞ்ச வரைக்கும் சாப்பிடாதீங்க. இல்ல கட்டாயமா நான் சாப்பிட்டு தான் ஆகணும் அப்படின்னு சூழ்நிலையில இருக்கிறவங்க சாப்பிடலாம், தப்பில்லை. சிவப்பு கலர், பச்சை கலர், மஞ்சள் கலர் ட்ரெஸ் போடலாம். கட்டாயமா இந்த கலர் தான் போடணும்னு எதுவும் இல்லை. ஆறு நாளும் கண்டிப்பா தலைக்கு குளிக்கணும். வெளியில போயிட்டு வந்தா சாயங்காலமும் தலைக்கு குளிக்கணும். வீட்டுல இருக்கிறவங்க சாயங்காலம் தலைக்கு குளிக்க தேவையில்லை. ஒருவேளை கொஞ்ச நேரம் தூங்கிட்டேன் அப்படின்னு இருக்கிறவங்க மேலாக குளிச்சுக்கோங்க, உங்களோட ஆரோக்கியம் பொறுத்து. இல்ல ஆறு நாளும் தலைக்கு குளிச்சா எனக்கு ஒத்துக்காது அப்படிங்கிறவங்க மட்டும் முதல் நாளும் ஆறாவது நாளும் தலைக்கு குளிச்சுக்கோங்க. காப்பு கட்டுறவங்க கண்டிப்பா ஆறு நாளும் தலைக்கு குளிக்கணும். மருந்து மாத்திரை எடுக்கிறவங்க எனக்கு கண்டிப்பா ரெஸ்ட் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் தூங்கலாம். அதுக்கு மேல தூங்குறத தவிர்த்துக்கோங்க. காப்பு கட்டி விரதம் இருக்கிறவங்க, கடுமையான விரதம் தேர்ந்தெடுக்கிறவங்க தரையில புது துணி இல்ல வீட்டுல இருக்கிற சுத்தமான துணியை விரிச்சு தூங்கலாம். ஆறு நாளும் கண்டிப்பா கணவன் மனைவி தாம்பத்திய உறவு இருக்கக்கூடாது. குழந்தைக்காக வேண்டி விரதம் இருக்கிறவங்க கணவன் மனைவி ரெண்டு பேரும் விரதம் இருப்பது சிறப்பு. இல்ல நாங்க குழந்தைக்காக ட்ரை பண்றோம், கணவர் வெளியூர்ல இருந்து இப்பதான் வருவாரு அப்படிங்கிறவங்க மட்டும் தாம்பத்தியத்துல இருங்க. அடுத்த நாள் வீடு சுத்தம் செஞ்சுட்டு தலைக்கு குளிச்சுட்டு உங்க விரதத்தை தொடருங்க. குழந்தைக்காக விரதம் இருக்கிறவங்க வெத்தலை தீபம் போடுங்க, வேல்மாறல் படிங்க. ஆனா மிளகு விரதம், இளநீர் விரதம், துளசி தீர்த்தம் இந்த மாதிரி கடுமையான விரதம் எடுத்தீங்கன்னா நீங்க கண்டிப்பா தாம்பத்தியத்துல இருக்கக்கூடாது. வீட்டுல தேவையில்லாத வார்த்தை பேசக்கூடாது, சண்டை சச்சரவு இருக்கக்கூடாது, சண்டை போட்டுக்கிட்டு எந்த விரதத்தையும் இருக்கக்கூடாது. உங்க சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி சில விஷயங்களை மாத்திக்கிட்டு விரதத்தை தொடர்ந்து கடைபிடிங்க. விரதத்தை மாத்தக்கூடாது, சில விஷயங்களை விரதத்துக்காக மாத்திக்கலாம். மாத விளக்காக இருப்பவர்கள் பூஜை அறைக்கு போகக்கூடாது. ஆனா விரதம் இருக்கலாம். முருகனோட நாமத்தை மனசார உச்சரிக்கலாம், எழுதலாம், தப்பில்லை. கோவிலுக்கு போக வேண்டாம். ஆறாவது நாள் சூரசம்ஹாரம் அன்னைக்கு உங்களுக்கு பக்கத்துல இருக்கிற முருகன் கோவிலுக்கு போய் சூரசம்ஹாரம் பாருங்க. கோவிலுக்கு போக முடியலன்னா டிவியில சூரசம்ஹாரம் கண்டிப்பா பார்க்கணும். சூரசம்ஹாரம் முடிஞ்ச உடனே தலைக்கு குளிச்சிடணும். கோவிலுக்கு போய் சூரசம்ஹாரம் பார்த்தாலும் அவங்க வீட்டுக்கு வந்து தலைக்கு குளிச்சிடணும். எந்த நேரம் ஆனாலும் குளிச்சுட்டு ஒரு டம்ளர் பால் முருகன் கிட்ட வச்சு வேண்டி ஆறு நாள் விரதத்தை நல்லபடியா முடிச்சிருக்கேன் அப்படின்னு அந்த பாலை குடிச்சிருங்க. கண்டிப்பா சூரசம்ஹாரம் முடிச்சு தலைக்கு குளிச்சுட்டு ஒரு டம்ளர் பால் எந்த விரதம் எடுத்தாலும், மிளகு விரதமே எடுத்தாலும் குடிக்கணும். மறுபடியும் ஆறு நாள் விரதம் இருக்கிறவங்க அப்படியே விரதத்தை தொடர்ந்து எடுங்க. ஏழாவது நாள் திருக்கல்யாணம் பார்த்துட்டு கோவில்ல கொடுக்கிற பிரசாதத்தை சாப்பிட்டுட்டு விரதத்தை முடிங்க. முடிஞ்ச வரைக்கும் கோவிலுக்கு போய் திருக்கல்யாணம் பார்க்கறது நல்லது. இல்லைங்க எங்களால கோயிலுக்கு போக முடியல அப்படின்னா தப்பில்லை, வீட்டிலேயே கல்யாண விருந்து படையல் போட்டு பூஜை செஞ்சு விரதத்தை முடிச்சுக்கோங்க. காப்பு கட்டியிருந்தா கழட்டிருங்க. ஆறு நாள் விரதம் இருக்கிறோம், கோவிலுக்கு போய் விரதத்தை முடிச்சிட்டோம் அப்படின்னா அதோட விடக்கூடாது. வீட்டுக்கு வந்து கல்யாண விருந்து படையல் சமைச்சு, இல்லை எங்களை எங்களுக்கு அவ்வளோ சமைக்க தேவையில்லை அப்படின்னாலும் கொஞ்சமாக சமைச்சு படையல் போட்டு பூஜையை முடிச்சிட்டு தான் நீங்கள் விரதத்தை நிறைவு செய்யணும். திருமண வரன் வேண்டி விரதம் இருக்கிறவங்க முடிஞ்ச வரைக்கும் விருந்து சாப்பாடு போடுங்க. கலசம் வச்சவங்க கலசத்தை பிரித்து தீர்த்தத்தை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் கொஞ்சம் குடிக்க கொடுங்க. மீதியை வீடு ஃபுல்லாக தெளிச்சிட்டு கால்படாத இடத்துல இல்லைன்னா பூச்செடிக்கு ஊற்றிடுங்க. படம் வச்சு பூஜை செஞ்சவங்க முருகன் படத்தை பூஜை அறையில் எடுத்த இடத்துலயே வச்சிருங்க. இந்த தகவல் எல்லாமே நான் ஏற்கனவே ரீல்ஸில் கொடுத்துருக்கேன். அதில் நிறைய டவுட்ஸ் கேட்டிருக்கீங்க. அதை எல்லாமே நான் தெளிவாக சொல்லியிருக்கேன்னு நம்புகிறேன். இது என்னோட முதல் வீடியோ, முடிஞ்ச வரைக்கும் சொல்லியிருக்கேன். வேற ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. நாங்கள் விரதமே இருக்கல, எங்களால் விரதம் எல்லாம் இருக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க பூஜை மட்டும் செய்யலாம், தப்பு இல்லை. இல்லை ஒரு நாள் கந்த சஷ்டி அன்னைக்கு மட்டும் முழுசா பட்டினி விரதம் இருந்து கூட நீங்கள் பூஜை செய்யலாம். விரதம் இல்லாமல் தான தர்மம் கொடுத்தும் நீங்கள் வழிபாடு செய்யலாம். என்னால் பட்டினி விரதம் எல்லாம் இருக்க முடியாது அப்படிங்கிறவங்க பூஜை மட்டும் செய்யுங்க. இதில் உங்களால் என்ன முடியுமோ அதை செய்யுங்க. எது செஞ்சாலும் முருகன் ஏற்றுக்குவார். இதில் நம்ம செய்ய வேண்டியது என்னன்னா, முருகனை மனசார நினைக்கணும், நம்பணும். எந்த விரதம் எடுத்தாலும் இல்லை பூஜை மட்டும் செஞ்சாலும் ஓம் சரவண பவன்னு எழுதுங்க. இல்லையா முருகா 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 என்ற நாமத்தை மனசுக்குள்ளேயே சொல்லிக்கிட்டே இருங்க. உங்களுக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. முருகன் அருளால் எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு சொல்லியிருக்கேன் அப்படின்னு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன்.